சின்னம்.
இந்த அழகிய ஆண் குழந்தைக்கு கலை அழகன் என்று பெயர் சூட்டி வாழ்த்துகிறேன். கலை அழகன். நெட்லக்குறிச்சி கிராமத்தின் சார்பில் சிறப்பான வரவேற்பை வழங்கிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாக்குகளை தவறாமல் சிதறாமல் பானை சின்னத்திலே முத்திரையிட வேண்டும். இது வழக்கமான தேர்தல் அல்ல. நாட்டையும் மக்களையும் பாதுகாப்பதற்காக நாம் நடத்துகிற ஒரு தர்ம யுத்தம். ஆகவே தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த, ராகுல் காந்தி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள், பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். நமது சின்னம், நமது சின்னம் நெட்லக்குறிச்சி மக்களின் சின்னம், நெட்லக்குறிச்சி மக்களின் சின்னம், நெட்லக்குறிச்சி மக்களின் சின்னம்.
பானை சின்னம். பானை சின்னம். பானை சின்னம்.
அன்பான வரவேற்புக்கு நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
வெளிச்சம் முன்னால போ வேகமா.